ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களிடையே பேசிக் கொண்டிருக்கிறாங்க. திடீரென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், பேசிக்கொண்டு இருக்கையில் சிரிக்கிறீர்களே, என்ன காரணம்னு சொல்லி. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான சம்பவத்தை சொன்னாங்க. அல்லாஹ்வுக்கு முன்னால் ரெண்டு அடியார்கள் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார்கள். அதுல ஒரு அடியார் அல்லாஹ்ட்ட சொன்னாரு, யா அல்லாஹ், இவன் எனக்கு அநீதி இழைத்து விட்டான், என்னுடைய அநீதிக்கான நீதியை நீதானே பெற்றுக் கொடுக்க முடியும், நீ பெற்றுக் கொடுன்னு சொல்லி. இப்ப அல்லாஹ் சொன்னா, எப்பா ஒன்னும் இல்லையப்பா, இங்க வந்து எப்படி நீ அவனுக்கு பலிக்கு பலியா வாங்க போற? இப்ப அந்த அடியான் சொல்லுவான், அவனுடைய நன்மை எல்லாம் எனக்கு வாங்கி கொடு. அவன்கிட்ட நன்மையே இல்லப்பா. அப்படியானா என் பாவத்தை தூக்கி அவன் தலையில கட்டிரு, என் பாவத்தை எல்லாம் அவன் மேல எழுதிரு. இப்ப அல்லாஹ் இதையெல்லாம் கேட்டு விட்டு சொன்னான், கொஞ்சம் அங்க பாருப்பான்னு சொன்னான். அவரும் பார்த்தார், அங்க வந்து தங்க மாளிகைகள், தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட பெரிய பெரிய நகரங்கள், பவளங்கள் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட அழகான தோட்டங்கள். அப்ப அந்த அடியான் கேட்கிறான், யா அல்லாஹ், இதெல்லாம் எந்த நபிக்காக நீ கொடுக்க காத்திருக்கிறாய்? எந்த சித்தீக்குக்காக கொடுக்க காத்திருக்கிறாய்? எந்த ஷஹீதுக்கு இதனை கொடுக்க போகிறாய்ன்னு சொல்லி. அல்லாஹ் சொன்னா, இதற்கு யாரெல்லாம் காசு வச்சிருக்கிறாரோ அவரெல்லாம் காசு கொடுத்து வாங்கிக்கலாம், காசு இருந்தா வாங்கிக்கலாம். இப்ப அந்த அடியான் கேட்பான், எல்லாம் இங்கே எது காசு? ஆமா, அந்த காசு ஒன்றை இருக்குது, அந்த காசு உன்னிடம் இருக்குது, இந்த உனக்கு அநீதி இழைத்து விட்டதாக புகார் செஞ்சில்லையா, இந்த அடியானை நீ மன்னிச்சிட்டேன்னு சொன்னா இந்த சொற்கெல்லாம் உனக்கு தான். யாரெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன், நான் மன்னிச்சிட்டேன்னு சொன்னாரு. அப்படியானால் அவருடைய கரத்தை அழைத்து கொண்டு அந்த சொர்க்கத்துக்கு போன்னு சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவத்தை ஓதிவிட்டு ஒரு ஆயத்தையும் ஓதுவாங்க, ஃபத்தகுல்லாஹ் வ அஸ்லிஹு ذات பைனிக்கும் இன்னல்லாஹ யுஹிப்பு இன்னல்லாஹ யுஸ்லிஹ் பைனல் முஃமினீன். அல்லாஹ் முஃமின்களுடைய சமாதானம் செய்து வைக்கிறான். அப்ப சமாதானங்கிறது சொர்க்கத்துல மறுமையில கூட நடக்கும். மோமின்களுக்கு மத்தியில சமாதானம் செய்து வையுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. சஹாபாக்களும் அப்படிதான், கோபதாபங்கள்ல கடுமையா நடந்துக்குவாங்க, ஆனா ஒரு கட்டத்துல சமாதானம் ஆயிடுவாங்க. ஹஜ்ரத் முஆவியா அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு 1,00,000 ரூபாய், அந்த காலத்துல 1 லட்சங்கிறது தீனாராகவோ திர்ஹமாவோ இருக்கலாம், அன்னை ஆயிஷா அவர்களுக்காக அனுப்பி வச்சாங்க. அன்னை அவர்களுடைய பழக்கம் என்ன, எதையுமே வைத்துக் கொள்ளவே மாட்டாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய அடிமை பெண்ணிடம் சொன்னாங்க, முஆவியா 1 லட்சம் அனுப்பியிருக்கிறாரு, மதீனால இன்னார் இன்னாரை எல்லாம் கூப்பிடுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் 1 லட்சத்தை கொடுத்து கொடுத்து முடிச்சுட்டாங்க. அன்னை ஆயிஷா அவர்கள் நோன்பு வச்சிருக்கிறாங்க. மாலை நேரம் வருது. மாலை நேரத்தில் தன்னுடைய அடிமை பெண்ணிடம் நோன்பு திறக்க ஏதாவது கொண்டு வாமான்னு சொல்லி, இப்போ அந்த பெண்மணி சொன்னாங்க, நீங்க எதையாவது வீட்டில் வச்சாதானே, எல்லாத்தையுமே கொடுத்துட்டீங்களேன்னு சொல்லி. அப்படியே எனக்கு ஞாபகத்துல இல்லை, சரி பரவாயில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஹஜ்ரத் ஆயிஷாவுடைய சகோதரி மகன் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் அவர் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா 1 லட்சம் ரூபாயை கொடுத்துட்டாங்க, அப்படின்னு கேள்விப்பட்டு அவருக்கு கொஞ்சம் கோபம் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைருக்கு. உடனே அவர் சொன்னாரு, அல்லாஹ் மீது ஆணையாக இனி ஆயிஷா இப்படி எல்லாம் தாராளமாக அள்ளி கொடுப்பதை நிறுத்த வேண்டும். இல்லைன்னு சொன்னா நான் சிறுவர்களுக்கு பைத்தியக்காரர்களுக்கு எப்படி கொடுக்கல் வாங்கல் செய்ய தடை விதிக்கப்படுதோ அது மாதிரி நான் ஆயிஷா மீது தடை விதிப்பேன். இத்தனைக்கும் ஹாலா தான் சொல்லிவிட்டார் அவரு. ஹஜ்ரத் ஆயிஷா அவர்களுக்கு இந்த செய்தி எட்டியதும், என்ன பார்த்து இப்படி சொன்னானா அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் வந்து என்ன பார்த்து இவ்வாறு சொன்னானா, அல்லாஹ் மீது சத்தியமாக நான் அவன் கூட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டான். சத்தியம் பண்ணிட்டான் பேச மாட்டேன்னு சொல்லி. அவரும் எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்க்கிறார், யார் மூலமாக தூது விட்டு பார்க்கிறாரு. நான் வந்து தெரியாம சொல்லிட்டேன், மன்னிக்க சொல்லுங்க, நான் என்னுடைய அன்னை அவங்க ஹாலா அவங்க, நான் அவங்கள்ட்ட பேசணும்னு சொல்லி. அன்னை ஆயிஷா உறுதியா இருந்தாங்க அவர்கிட்ட பேசுவதாக இல்லைன்னு சொல்லி. அப்ப அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் என்ன பண்ணாரு, ஆயிஷா வீட்டுக்குள்ள நுழையணும், போனா உள்ள விட மாட்டாங்க, உள்ள நுழையிறதுக்கு ஏதாவது ஒரு தந்திரம் பண்ணணும், ஒரு ஹீலா செய்யணும். ரெண்டு தோழர்கள்ட்ட போனாங்க. மிஸ்வூர் இப்னு மஹ்ரமான்னு ஒருத்தர், அப்துல் ரஹ்மான் இப்னு அஸ்வதுன்னு ஒருத்தர். எப்பா நீங்க ரெண்டு பேரும் குறைஷி குலத்தை சார்ந்தவர்கள், பெருமானாருக்கும் உறவினர்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கும் எனக்குமான பிரச்சனை, என்னோடு பேசாம இருக்கிறாங்க, என்னால முடியல, அவங்க என்னுடைய ஹாலா அவங்க, நான் எப்படி அவங்களோட பேசாம இருக்கிறது, அதனால நீங்க ரெண்டு பேரும் ஆயிஷாவை சந்திக்கிறதுக்கு போய் வெளியே நின்று அனுமதி கேளுங்க, என்ன மறைச்சு கூட்டு போங்க, என்ன செய்யுங்க, மறைச்சு கூட்டு போங்க, உங்களோட சேர்ந்து நானும் உள்ள வந்துடுறேன், உள்ள வந்து நான் எப்படி அவங்கள சமாதானப்படுத்தணுமோ படுத்திக்கிறேன், எப்படியாவது என்ன கூட்டு போங்கப்பான்னு சொல்றாரு. அந்த ரெண்டு பேரும் அவரை மறைச்சு என்ன செய்யறாங்க, அன்னை ஆயிஷாவுடைய வீட்டு முன்னால் வந்து, அன்னை அவர்களே நாங்க வந்திருக்கிறோம், உள்ள வரலாமான்னு சொல்லி. வரலாம், எல்லாரும் வரலாமா அப்படின்னு கேட்கிறான். ஏன்னா வந்திருக்கிறது 3 பேரு, மூணாவது ஆள் அவங்களுக்கு தெரியாது. எல்லாரும் வரலாமா? எல்லாரும் வரலாம் வாங்க, கூட்டு போயிட்டாங்க. அவரையும் சேர்த்து உள்ள போயாச்சு. உள்ள போனது அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் தன்னுடைய ஹாலாவை அவங்கள கட்டி அணைத்து அழுதுகிட்டே சொல்றாங்க, என்ன மன்னிச்சிருங்க, நான் வந்து தவறு பண்ணிட்டேன், தெரியாம நான் பேசிட்டேன்னு சொல்லி. ஆனா ஆயிஷா அப்பயும் இப்படி வாதமா இருந்தாங்க, இல்ல இல்ல நான் சத்தியம் பண்ணிட்டேன், உன்னோடு பேசுவதில்லை என்று. பிறகு இந்த உள்ள போன ரெண்டு பேரும் சொன்னாங்க, அம்மா உங்களுக்கு தெரியாதா என்ன, ஒரு muslim இடத்துல 3 நாளைக்கு மேல பேசாம இருக்கக்கூடாது, எங்களை விட நீங்க நன்கறிந்தவர்கள், நீங்க அவரை மன்னிக்காம எப்படி அடம் பிடிக்கலாமான்னு சொல்லி. அப்ப ஆயிஷா அழுது கொண்டே சொன்னாங்க, நான் பேச மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டேன், சத்தியத்தை காப்பாற்றணும், சரி நீங்க எல்லாம் சொல்றீங்க, நான் அவரை மன்னிச்சிட்டேன்னு சொல்லி அவரை மன்னிச்சு பேசினதோடு மட்டும் இல்லாம அவங்க சில தவறுகள் பண்ணிட்டா கூட பரிகாரம் என்ன செய்வாங்க, 40 அடிமைகளை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்றைய தினம் விடுதலை செஞ்சாங்க. 40 அடிமைகள்.
என்னன்னா ஒரு கட்டத்துல எப்படியோ எதையாவது சொல்லி அவங்களுக்கு குர்ஆன் மூலம் ஹதீஸை ஞாபகப்படுத்தி சமாதானம் ஆயிடுவாங்க. இதுதான் சஹாபாக்குடைய வாழ்க்கையில நாம முழுக்க முழுக்க பார்க்கறது. தான் எல்லா இடங்களிலும் இந்த சமாதானம் தான் அவங்களுடைய வாழ்க்கையின் பெரும்பகுதியா இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதைத்தான் வலியுறுத்துவாங்க. குர்ஆனும் சொல்கிறது, கணவன் மனைவிக்கு மத்தியில பிணக்கு வந்தா ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் விட்டு கொடுங்க, வஸ்ஸுல்ஹு கைருன், பிரிஞ்சிடாதீங்க, தலாக் வாங்கிட்டு போயிடாதீங்க, வஸ்ஸுல்ஹு கைர், சமாதானம் தான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லி.